வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. valarum murugan arul. காகித பேப்பர் அல்ல, எழுதுகின்ற பேனா இல்லை, அதற்குள் இருக்கின்ற மை என்கிறது இல்லை. இது மூன்றும் இல்லாமல் எப்படி ஒரு விண்ணப்பத்தை பதிவு பண்ணுவது? இது மூணும் இல்லைன்னா முகவரி இல்லை. இந்த முகவரியை கொடுத்தவருக்கு சிறந்ததாக, பெற்றதாக, வளர்ப்பதாக. சிறந்ததாக, பெற்றதாக, வளர்ப்பதாக. சிறந்ததுன்னா மனித பிறவி சிறந்ததாக கொடுக்குறாரு. பெற்றதுன்னா கருவில் உருவாக வைக்கிறார். உயர்ந்ததுன்னா அவரை புகழ்பாட புகழ்பாட உயர்ந்ததாக வர வேண்டும்.
இதை அவர் விண்ணுலகிலிருந்து கணக்கெடுத்து கொண்டிருக்கிறார். நம்மை படைத்த பரம்பொருள். நாம் வேணா அழகாக சட்டை அணிந்திருக்கலாம், மென்மையான வேஷம் போட்டிருக்கலாம், மேன்மையான உடைமைகள் அணிந்து கம்பீரமாக நடக்கலாம், பல பல அதிகாரத்திலிருந்து அழகுபடுத்தலாம், பல தோரணைகளில் நாம் வாழ்வதற்காண்டி வசதி ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறார். ஆனால் இது மூன்றும் அவர் கையில் உள்ளது என்பதை 201வது தீப ஆராதனையில் எம்பெருமான் முருகக்கடவுள் சண்முக வடிவேல பெருமான் அருளித்திருக்கின்றார். அவருடைய அருளிப்பு என்பது எழுதப்படாத, படிக்க முடியாத, சொல்லி உணரக்கூடிய வார்த்தைகளால் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே மானிட பிறவி. மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். நாம் சொல்லுகின்ற சொல் வார்த்தைக்குள் இருக்கின்ற அழகு எவ்வொரு வகையிலும் எதற்காகவும் அதில் உண்மை மட்டுமே மெய்ப்பொருளாக எடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேப்பர், பேனா, மை, இது மூன்றையும் உங்களுக்கு அவரே தருவார். நீங்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி பண்ணலாம். மன நிறைவையும் அமைதியையும் பெற்று வளரலாம் என்கிறது 201வது தீப ஆராதனையிலே அவருடைய திருவடிகளால் கொடுக்கப்பட்ட ஓலையினுடைய ரகசியம். தவசித்தர் முருகனடிமை சே மனோகரன், கோவை பதிவு. சரவணபவா. வெற்றிவேல் முருகன் கரோகரா. சஷ்டிவேல் காத்து யாமிருக்க பயப்பேன்.